நீங்கள் அனைவரும் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகள் அளித்து இருகரம் கூப்பி இந்த நேரத்தில் இவ்வளவு பேரை பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு தெரியல. 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இந்த பகுதியில் இருந்த எனக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை நீங்கள் இந்த நேரத்தில் தருகிறீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே காசு பணத்துக்கெல்லாம் மதிப்பே இல்லைங்கம்மா. மனுஷங்களுக்கு மனுஷன் மதிப்புன்றதை இந்த நேரத்தில் நீங்க நிரூபிச்சுட்டீங்க. இந்த தேர்தலை பொறுத்தவரை இது பணத்துக்கா இல்ல பாசத்திற்கா என்ற ஒரு தேர்தல் என்று இந்த நேரத்திலே நான் இந்த இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு, பணநாயகமா ஜனநாயகமான்னு. இது பணநாயக ஜனநாயகம் இல்ல, பணமா மக்களுக்கான பாசமா என்பதை இந்த தேர்தல் நீங்கள் நிரூபிப்பீர்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது வெற்றி விழா கூட்டமா? தமிழ்நாட்டில் ராத்திரி 9:30 மணிக்கு எந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கும் இவ்வளவு கூட்டம் இருக்காது. இது கூட்டிய கூட்டம் கிடையாது, இது கூடிய கூட்டம். யாருக்கு? என்னுடைய அன்பு தம்பி கணேஷ்குமாருக்காக இங்கே கூடிய கூட்டம். இவ்வளவு எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு, வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்கள், அண்ணன்மார்கள், பெரியோர்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய வெற்றி வேட்பாளர் என்னுடைய அருமை தம்பி, படித்தவர், இந்த தொகுதியில் 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றி அனைத்து தரப்பு மக்கள், அனைத்து தரப்புனா கட்சி, ஜாதி, மதம், இனம் எல்லாத்தையும் கடந்து நல்ல ஒரு மனிதனாக இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு இன்று நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் நம் தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற முனைவர் கணேஷ்குமார். முனைவர் சொல்லுமா டாக்டர் சொல்லுமாப்பா? டாக்டரா? டாக்டர் கணேஷ்குமார் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேல் உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், இது என்னுடைய மாவட்டம், ஐயாவுடைய மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரம் மாவட்டம், அதுக்கு மட்டும் சவுண்டு. விழுப்புரம் மாவட்டம் என்றால் இது நம்முடைய உயிர் நீத்த தியாகிகள், சமூக நீதிக்காக இந்த மண் ரத்தம் சிந்திய இந்த மண், அப்படிப்பட்ட இந்த மண்ணிலே நடைபெறுகின்ற இந்த தேர்தல் பிரச்சார கூட்டம். நம்ம கிட்ட தம்பி கணேஷ்குமார் சொன்னது போன்று நம்ம கிட்ட பணம் எல்லாம் கிடையாது. இந்த ரெண்டு கட்சியும் திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு பண மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க எலெக்ஷனுக்கு. அது நீங்க வாங்கிப்பீங்களா வாங்க மாட்டாங்களான்னு தெரியாது. ஆனா ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடணும். போடுவீங்களா? அதனால இது நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். நான் சொன்னது போன்று 57 ஆண்டு காலம். டேய் விட்றா விட்றா, கொஞ்ச நேரம் பேச விட்றா தம்பி, கொஞ்ச நேரம் பேச விடு. அப்பப்ப என் தம்பிங்களுக்கு அப்படியே கொஞ்சம் வந்துடும். இன்னும் ஒரு 5 நாள், அந்த 5 நாள் அந்த கோபம் அப்படியே இருக்கணும். உனக்கு என்ன இருக்குமா? ஏப்ரல் 19ஆம் தேதி சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அந்த கோபம் இருக்கணும். என்ன கோபம்? ஒட்டுமொத்த வாக்குகளும் மாம்பழம் சின்னத்துல வாக்களிக்கணும். சரியா? சரி. டேய், நான் 1 மணி நேரம் பேசணும்னு வந்திருக்கிறேன்டா. எனக்கு எவ்வளவு மனசுல எவ்வளவு வச்சிருக்கிறேன் நான், அவ்வளவு கோபம் இருக்கு எனக்கு. விட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நேரம் இல்லை, அதுக்கும் நேரம் இல்லை. அதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் பேசிட்டு விக்கிரவாண்டியில பேசிட்டு வந்திருக்கிறேன் நான். அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள். 57 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா மாத்தி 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 வாக்களிச்சு, நீங்க எல்லாம் வாக்களிச்சு அவங்க ஆட்சி செய்து தமிழ்நாட்டை சின்ன பின்னமாக்கிட்டாங்க. நான் சொல்ற செய்தி முக்கியமா பெண்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். போற இடத்துல எல்லாம் பெண்களுக்கு செய்தி என்ன செய்தி தெரியலமா? உங்க தாத்தாவை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கின கட்சி ரெண்டு கட்சியும், உங்க அப்பாவை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கின கட்சி, உங்க வீட்டுக்காரரை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கின கட்சிங்க, உங்க பிள்ளைகளை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கின கட்சிங்க, இப்ப உங்க பேர பசங்களை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கின்ற கட்சிகள். இந்த குடிப்பழக்கத்தை விட இன்னும் மோசமான ஒரு பழக்கம் இப்போ நிலுவையில் இருக்கு தமிழ்நாட்டுல. என்ன அது? போதை பொருள். போதை பொருள். போதை பொருள்னா என்ன தெரியுமாமா? இந்த கஞ்சா, அப்பின், ஹாக்காக்கேன், ஹைப்ராயின்ஸ், LSD, ஆம்பிட்டமின் பவுடர், மாத்திரை, இதெல்லாம் போய் இது எங்க பார்த்தாலும் வித்துட்டு இருக்கிறானுங்க. இப்போ குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா தெரியும், ஓ குடிச்சிட்டு வந்திருக்கிறான் நாத்தடிக்கும். ஆனா இந்த போதைப் பொருள் பயன்படுத்துறான் பாரு, ஊசி பவுடர்லாம், அது யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவனை மீட்டெடுக்க முடியாது. முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதுதான் இப்ப தெரு தெருவா, வீதி வீதியா, கல்லூரி கல்லூரியா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துல வாசல்ல வித்துட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் கண்டுக்கவே மாட்டுது. முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல.
இதுதான் நீங்க நினைச்சு பாருங்க. என்னுடைய நோக்கம் என்ன? ஏன் இந்த முடிவெடுத்தோம் நம்ம? ஏன் ஐயாவும் நாங்களும் முடிவெடுத்தோம்? இந்த ரெண்டு கட்சிகள் வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துட்டோம். போதும், இவர்கள் நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சுமா. 57 ஆண்டுகள் என்றால் அரை நூற்றாண்டு. நான் பிறக்கிறது முன்னாடியில இருந்து நீங்களும் நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்பத்துல இருந்து இவர் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இவங்க அவங்க இவங்க அவங்க இவங்க. இவங்களுக்கு நல்லது தெரிஞ்சா பரவாயில்லம்மா, எதுவுமே தெரியல இவங்களுக்கு. ரெண்டு பேர், இப்ப இருக்கிற முதலமைச்சரும் சரி முன்னாள் முதலமைச்சரும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குமே நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, மேலாண்மை நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது அவ்வளவு. ஆனா ஆட்சிக்கு மட்டும் வந்துடணும், வந்து கொள்ளை அடிக்கணும். இப்ப இவங்க சுத்தி இப்ப முதலமைச்சர் இருக்கிறார், ஸ்டாலின் இருக்கிறார், அவர் சுத்தி ஒரு 4-5 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அமைச்சர்கள் நான் பேச மாட்டேன், அவங்க வியாபாரிகள், பிசினஸ்மேன். அவங்க அமைச்சர்கள் நிர்வாகம் எல்லாம் செய்யல, இந்த பதவியை பற்றிக்கிட்டு அவங்க கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் மாற்றம் வேணும். என்னுடைய ஆசை என்ன தெரியுமாம்மா? 2026ல இன்னும் 2 வருஷத்துல தமிழ்நாட்டுல திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம். உறுதியா நடக்கும். ஏன் இதை சொல்றேன், எந்த ஆதங்கத்தோட சொல்றேன்? ரெண்டு பேரும் நம்ம எவ்வளவு முறை பார்த்து, ஐயா இங்க இருக்கிற மக்கள், என் தம்பிகள் என் தங்கைகள் கொஞ்சம் படிப்பு குடியா அவங்களுக்கு, என் தம்பிகள் தங்கைகளுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு குடியா, இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு விலைவாசி கொஞ்சம் நல்லா விளைபொருள் கொஞ்சம் விலையை குடியா. இந்த நந்தன் கால்வாய் கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சுப்பா. உங்களுக்கு நம்ம பார்த்த பூட்டாங்காலத்துல இருந்து இவனு சொல்லிட்டு இருக்கிறானுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய். இந்த ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டானுங்க ரெண்டு பேரும். இது எப்போதுல இருந்து அண்ணா காலத்துல இருந்து கேட்டோம். காமராசர் காலத்துல சொன்னாங்க, பிறகு அண்ணா காலத்துல சொன்னாங்க, பிறகு கலைஞர் காலத்துல, பிறகு எம்ஜிஆர் அவர் சொன்னார், பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி, இப்போ ஸ்டாலின் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஒண்ணு நான் உறுதிப்படுத்துறேன், 2026ல நாம கையெழுத்து போடுவோம். நந்தன் கால்வாய் கையெழுத்து போடுறது மட்டும் இல்ல, அதை ஒரே வருஷத்துல ஒரு வருஷத்துல என்னால நடைமுறைப்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் அதற்கு என்னுடைய தம்பி கணேஷ்குமார் அவர்களை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற வைக்க வேண்டும், வெற்றி பெற வைக்க வேண்டும். நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ அங்க விழுப்புரம் தொகுதியில பேசிட்டு வந்தேன். இப்போ என்னன்னு அங்க எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு விழுப்புரத்துக்கு வர இருந்தார், இருக்கிறார். அங்க வந்துட்டாரெல்லாம் தெரியல, வந்துட்டாரா? சரி, நான் கேட்கறது ரெண்டு பேருமே நான் கேட்கிறேன், திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, இந்த மிக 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 பின்தங்கிய சமுதாயம் வன்னியர் சமுதாயத்திற்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்கிறேன். ரெண்டாவது, விழுப்புரம் மாவட்டத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க? விழுப்புரம் மாவட்டம் வளர்ச்சிக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
அதாவது ஒரு நல்ல நிர்வாகம் எப்படி இருக்கணும்னா, விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டில் 25 ஆண்டு காலமாக கல்வியில கடைசி இடத்துல இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு 38 மாவட்டம் இருக்கு. 38வது மாவட்டம் கல்வியில விழுப்புரம் மாவட்டம். 10வது 12வது தேர்வுல கடைசி மாவட்டம் பார்த்தா விழுப்புரம் மாவட்டம். இந்த வருஷம், போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், 25 வருஷமா. இதுக்கு முன்பு 32 மாவட்டம் இருந்தது. அப்ப 32வது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டமா இருந்தது. அதுக்கு முன்பு 28 மாவட்டமா இருந்தது தமிழ்நாட்டுல. 28வது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டமா இருந்தது. இப்போ ஒரு நல்ல ஆட்சி என்ன செய்யணும்னா, ஒரு மாவட்டம் தொடர்ந்து 25-30 ஆண்டு காலமாக கடைசியில வருது, அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன தீர்வு, அதை யோசிக்கணும். அதுதானே நல்ல நிர்வாகம். ஆனா இது கடைசியில வந்தா நமக்கு என்ன, வந்துட்டு போட்டோம், இவங்க படிக்காம இருந்தா நமக்கு நல்லது, என்ன நல்லதுன்னா அவங்க ஓட்டு போடுவாங்க. அதே போன்று ஒரு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், அதிக தமிழ்நாட்டில் அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். 13% தமிழ்நாட்டில் உள்ள குடிசைகள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல நிர்வாகம் என்ன பண்ணிருக்கணும், இந்த குடிசைகள்லாம் அகற்றி நல்ல வீடுகளை கட்டி கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி ரெண்டு கட்சியும் பண்ணாங்களா? இல்ல, அப்படியே குடிசைகள் தான். ஆனா ஒண்ணுத்துல மட்டும் விழுப்புரம் மாவட்டம் முதல்ல இருக்குதா? எதுலடா? தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. டாஸ்மாக் விற்பனை, மது விற்பனை, சாராய விற்பனையில தமிழ்நாட்டிலே முதன்மை மாவட்டம். அப்போ நீங்க பாருங்க, ஒரு பக்கம் கல்வி கடைசியில இருக்கு, டாஸ்மாக் முதல்ல இருக்குன்னா அப்போ என்ன நிர்வாகம் இவங்க ரெண்டு கட்சியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க? போதும் இல்ல, இவங்க ஆட்சி செஞ்சதெல்லாம் போதும் இல்ல, போதும் இல்ல, இவங்க ஆட்சி பண்ணது, இவங்களால ஆட்சி செய்ய தெரியலன்னு தானே அர்த்தம், தெரியலன்னு தானே அர்த்தம். அதனாலதான் நான் கேட்கிறேன், நானு இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியம். இது சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல். ஆனாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் அடுத்தது கட்டம் சட்டமன்ற தேர்தல். நாம் ஆட்சிக்கு வருவோம், நாம் வருவோம், நாம் கையெழுத்து போடுவோம். அந்த அதிகாரம் நமக்கு வர வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் தெரியாது, மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒன்றும் தெரியாது. நிர்வாகத்தை பத்தி தெரியாது, சமூக நீதி பத்தி தெரியாது, இடஒதுக்கீடு பத்தி தெரியாது, நீர் மேலாண்மை பத்தி தெரியாது, கல்வியை பத்தி தெரியாது, வேலைவாய்ப்பு பத்தி தெரியாது, சுகாதாரத்தை பத்தி தெரியாது, காலநிலை மாற்றம்னா என்னன்னு கூட தெரியாது. ஆக மொத்தம் எதுவுமே தெரியாது. நான் இது ஆணவத்துல சொல்லுவேன், நான் எனக்கு ஆதங்கத்துல சொல்றேன். நான் என்ன ஆதங்கம்? என் தமிழ்நாடு நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்லா இருக்கணும், என் இளைஞர்கள் நல்லா இருக்கணும், அந்த ஆதங்கத்துல தான் நான் சொல்றேன். நான் அவ்வளவு திட்டங்கள் நாங்க வச்சிருக்கிறோம் உங்களுக்கு. ஆனா அந்த அதிகாரம் அது நீங்க கொடுங்க. யார் யாருக்கோ கொடுத்துட்டு இருக்கு, யார் யாருக்கோ நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. தேர்தல் வந்தாதான் இவங்களுக்கு இடஒதுக்கீடு வன்னியர் ஞாபகம் இருக்கும். தேர்தல் முடிச்சோன்னா போயிடுச்சு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இதே ஸ்டாலின் அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு அங்க இடைத்தேர்தல் வந்தது. அப்ப என்ன சொன்னார் ஸ்டாலின்? நாங்கள் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின், நீ 3 வருஷம் ஆட்சியில பண்ணிட்டு இருக்கீங்க. ஏயா 15 வேணாயா, கொடுத்த 10.5% கொடுயா, 10.5% கொடுக்க வக்கு இல்லை உனக்கு. நீ என்ன பேசிட்டு இருக்க? உட்கார் உட்கார், அப்புறம் பேசி. சரிம்மா, நான் சொல்லு. இப்போ டாஸ்மார்க் இல்லாத தமிழ்நாடு, எனக்கும் அதுதான் ஆசை. ஆனா எல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க. எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி காந்தியை பார்த்துடுவானுங்க. 500 1000 காந்தியை பார்த்துட்டா அப்புறம் டாஸ்மாக்லாம் உங்களுக்கு பெண்களுக்கு எல்லாம் மறந்து போயிடும். ஆனா இந்த தேர்தல் அப்படி கிடையாது. பெண்கள் தமிழ்நாட்டை நானும் பார்த்துட்டேன், எல்லாத்துலயும் கோபத்துல இருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் வச்சு செய்ய போறோம்னு பெண்கள், தமிழ்நாடு பெண்கள்லாம் முடிவு செஞ்சுட்டாங்க. அந்த கோபம், அந்த ஆதங்கம் இருக்கு. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நான் கேட்கிறேன், இந்த மண்ணு தியாகம் செய்த மண், விழுப்புரம் மாவட்ட மண், ஐயாவுடைய மண், தியாகிகள் மண். நாங்க உங்ககிட்ட கல்வி குடியா வேலை வாய்ப்பு குடியான்னு கேட்டா நாங்க மணிமண்டபம் கட்டுவோம். கட்டிட்டு போயா, அதனால எங்களுக்கு என்ன வரும்போது? என் தம்பியில வேலை கிடைக்க போதா நீ மணிமண்டபம் கட்டுறதுனால? இல்ல என் தம்பி என் தங்கைகளுக்கு வேலை கிடைக்க போதா நீ மணிமண்டபம் கட்டுறதுனால? நீ மணிமண்டபம் கட்டிட்டு நீ கலைஞர் ஆட்சி இந்த ஆட்சி நீ போட்டுட்டு நீ போற, விளம்பரத்தை பண்ணிட்டு போற. அதனால எங்களுக்கு என்ன ஆக போகுது, மக்களுக்கு என்ன வரப்போகுது? அதனால இதெல்லாம் நீங்க ஏமாறாதீங்க. அது கட்டணுமா, கட்ட போறாங்களாம். ஏ நாங்க கட்டிக்கிறோம் ஐயா, நீ 1 ஏக்கர்ல 1.5 ஏக்கர்ல, நாங்க 50 ஏக்கர் 100 ஏக்கர்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க பெருசா கட்டிக்கிறோம், நீ ஒண்ணும் கட்ட வேண்டாம். இப்ப இருக்க எங்களுக்கு வேண்டியது இடஒதுக்கீடு. அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், அவரு விளையாட்டு பிள்ளை, அவர் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கிறார். சரி, ஒரு அமைச்சரா ஒரு நாள் இருக்கிறாரு, ஏதோ ஒரு நல்ல நிர்வாகம் தெரிஞ்சுக்கணும், மக்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கணும், அது உணர்வுபூர்வமா உள்ள ஏத்திக்கணும். ஏத்திக்கிட்டு அப்பதான் நல்லா தெரியும், ஓ இது பிரச்சனை, இது தீர்வு என்னன்னு தெரியும். அவர் ஏதோ வரவங்க போற எழுதி கொடுத்ததெல்லாம் படிச்சு பேசிக்கிட்டு இப்ப திடீர்னு தேர்தல் நேரத்துல நாங்கள் கலைஞர், கலைஞர் பேரன், ஸ்டாலின் பையன், அது தெரியாது எங்களுக்கெல்லாம் சொல்லி உடனே நாங்கள் இப்போ தேர்தல் முடிச்ச உடனே எங்க தளபதி வந்து யாரு முதலமைச்சர் வந்து சட்ட போராட்டம் நடத்தி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பாராம். எதுக்கு சட்ட போராட்டம்? எதுக்கு சட்ட போராட்டம்? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து 2 ஆண்டுகள் ஆகிறது. 2 ஆண்டுகளுக்குள்ள உச்ச நீதிமன்றம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தெளிவா சொல்லிட்டாங்க என்னன்னு, தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள், நியாயப்படுத்தி கொடுங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு நீ என்ன சட்ட போராட்டம் பண்ண போற? தரவுகள் எங்க இருக்கு? டேட்டா எங்க இருக்கு? கம்ப்யூட்டர்ல இருக்கு. கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணது எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த சொல்றான் பாரு, 5 நிமிஷம் ஆகும் சொல்றான். 1 மணி நேரம் ஆகட்டும், 1 மணி நேரம் ஆகட்டும் டவுன்லோட் பண்றதுக்கு.
ஆனா ஸ்டாலின் வந்து அதை 2 வருஷமா டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காரு. எங்க டேட்டாவை எவ்வளவு நாள்? 2 வருஷமா டவுன்லோட் ஆயிட்டு இருக்கு அவர் கம்ப்யூட்டர்ல. இந்த லட்சணத்துக்கு இவங்க வந்து தேர்தல் முடிச்சோன்னா கொடுக்க போறாங்களாம். இந்த 2 ஆண்டு காலத்துல எங்க ஐயா உங்களை 3 முறை வந்து பார்த்தாரு இல்லையா? நான் உங்களை 5 முறை வந்து பார்த்தேன் இல்ல? 8 கடிதம் ஐயா எழுதியிருக்கிறார். GK மணி, பாலு போன்றவர்கள் எல்லாம் எத்தனை முறை உங்களை வந்து பார்த்தாங்க, அதிகாரிகள் அமைச்சர்களை பார்த்தாங்க. அப்ப உங்களுக்கு தெரியலையாம்மா? இதெல்லாம் நான் தேர்தல் தம்பி கணேஷ் தேர்தல் முடிச்சோன்னு கூட்டம் வை, முடிச்சோன்னே எனக்கு 2 மணி நேரம் கொடு. ஏன்னா மனசுல அவ்வளோ கோபம், அவ்வளோ ஆதங்கம் இருக்கு. ரெண்டு பேரும் சமுதாயங்களை அழிச்சு ஒழிச்சு, இப்ப தமிழ்நாட்டுல 2 பெரிய சமுதாயம், ஒண்ணு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னியர் சமுதாயம். ஆனா 2 பேருக்கும் ஒண்ணும் பண்ணல. அவங்க 2 சமுதாயத்தை ஏமாத்திக்கிட்டு ஓட்டுக்காக மட்டும், தேர்தலுக்காக மட்டும், அரசியலுக்காக மட்டும் இந்த 2 சமுதாயத்தை பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.